ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காணங்கத்த மீன் குழம்பு. சட்டி நல்லா காஞ்சிருக்குது. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காயிட்டோம். நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு கொயக்காய் சைஸ் புளியை நல்லா நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம். அதில் என்னென்ன மசாலான்னு நம்ம சேர்க்க போகிறோம்னு பார்த்துக்கலாம் வாங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். வெறுமிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவைக்கான காரம் எடுத்துக்கோங்க. கலந்த மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் கல வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி போட்டுக்கிறேன். ஒரு மிளகாவை கிள்ளி போட்டு அதை கரைச்சி எடுத்துக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருக்குது. நம்ம ஒரு ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டி சேருங்க மீன் குழம்புல, அவ்வளோ அருமையாக இருக்கும். பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா கீரி போடுங்க, இன்னும் நல்லா இருக்கும். நல்லா கலரி விட்டுக்குங்க. வெங்காயம் போட்டுக்குங்க. நல்லா சிறுவ ஆரம்பிச்சுக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். வெங்காயம் நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். புளிப்புக்கு கொஞ்சம் உப்பு போட்டுங்க. ஏன்னா நம்ம புளியில வர போட்டிருக்கோம். தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா சுருண்டு வரும். க நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூஞ்சி மூடி போட்டு வச்சுக்கோங்க. நல்லா வதங்கியிருக்கு. தக்காளி போட்டுக்கலாம். நான் மூணு பழம் தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். மூடி போட்டுருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். நல்லா திறந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி இருக்குது தக்காளி பாருங்க. நல்லா கொத்தி நல்லா மைய நசிக்குங்க.
நான் இன்னொரு மீன் குழம்பு ரெசிபி போட்டிருப்பேன், அதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிருப்பேன். இந்த ரெசிபி ஏன் திருப்பி மீன் குழம்பு ரெசிபி போடுறேன்னா, இது புளி ஊற்றி வைக்கிறதுனால இந்த ரெசிபி மீன் போ போடாதனால இதை நான் போடுறேன். இது புளி ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கரைச்சி வச்ச புளி அந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தை கழிச்சு திறந்து கலரி விட்டு திருப்பி ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து விடுங்க. அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து விடுங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம், சுண்டி வரட்டும். இப்போ நம்ம மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போட்டுக்கலாம். நான் ரெண்டு கிலோ மீன் எடுத்திருக்கேன். வந்து வால் தனியாக வறுக்க எடுத்திருக்கேன். தலை மட்டும் குழம்புக்கு தனியாக பிரிச்சுட்டேன். ரெண்டு மீன் எடுத்திருக்கேன். இது வந்து குழம்புக்கு வறுக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் உப்பு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். வெறுமிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, காரத்துக்கு தகுந்தையான நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, கலந்த மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலரிக்கலாம். இந்த போட்ட மசாலா நல்லா கலரி வச்சுருக்கிறோம். எலுமிச்சை பழம் அரை பழம் எடுத்துருக்குறோம். இதையும் போட்டு நல்லா கலரிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது நல்லா கலரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மீன் வறுத்துக்கலாம். வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். மீன் திறந்துக்கலாம். எப்படி கொதிக்கிறதுக்கு பாருங்கள். இந்த மாதிரி மீன் குழம்பு கொதிச்சா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா சுண்டி வரும்போது தான் மீன் போடணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் அப்படியே ஒரு கொதி வந்து மீன் போட்டிங்கன்னா மீன் குழம்பு டேஸ்ட்டே இருக்காது. நல்லா கொதிச்சு வரணும். திருப்பி இன்னொரு மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். ஓகே, நல்லா மீன் ஊறி இருக்குது. இப்போ வந்து கடாய் நல்லா காஞ்சிருக்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் சேர்த்துப்பேன், அதான் உடம்புக்கும் நல்லது. சட்டி நல்லா காயிட்டோம். பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். மீன் குழம்பு இப்படி தான் கொதிக்கணும். லாஸ்ட்டு நல்லா சுண்டி வரப்போ நான் வந்து ஆச்சி மீன் குழம்பு பொடி தான் சேர்த்துக்க போகிறேன். தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது கொதிச்சு நின்னப்போ தான் வந்து மீன் குழம்பு பொடி சேர்க்கணும்.
நல்லா கலரிக்குங்க. ஆச்சி மீன் குழம்பு பொடி சேர்த்துருக்குறோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம இந்த சைடு மீன் நல்லா சட்டி காஞ்சிருச்சு, மீன் போட்டுக்கலாம். இதை நானே எடுக்கிறேன் வீடியோ, யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலை வீடியோ எடுக்க. என் பொண்ணும் ஊருக்கு போயிருக்கான். இதை நான் உங்களாண்ட ஷேர் பண்ணிக்கிறேன், உங்களாண்ட சொல்லிக்கிறேன். நானே எடுக்கிறதுனால தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க, ஏதாவது குறையா இருந்தால். ஓகே, இதை நான் உங்களாண்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, நான் சொல்கிறேன். சட்டி காஞ்சோடி மீன் வைங்க. எப்பவுமே அப்படியே வச்சிங்கன்னா கடாயில் ஒட்டிக்கும் அந்த மீன். இந்த மாதிரி தள்ளி தள்ளியே வைங்க, மீன் நல்லா வந்து இதுவாகட்டும். நல்லா கொதிச்சிச்சு, மீன் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சுண்டி வரும்போது தான் மீன் போடணும், நல்லா கேட்டுக்குங்க. மீன் தலை மீன் போட்டுக்கலாம், காணாங்கத்தை தலை நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. இது வந்து நல்லா ரொம்ப இது பண்ணாதீங்க, ரொம்ப மீடியம் மீடியமாக நல்லா கலரி விட்டுக்குங்க. அதேமாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்கும். சுவையான மீன் குழம்பு ரெடி. மீன் போட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வரணும், எண்ணெய் மேலே வரணும். எண்ணெய் மேலே வந்தாலே தெரிஞ்சிடும் மீன் குழம்பு சுவையான டேஸ்ட்டாக இருக்குன்னு. லைட்டாக கலரிக்குங்க, மீன் உடஞ்சிரும், ஏன்னா தலை போட்டிருக்கோம். லைட்டாக கலரி இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு கொத்தமல்லி போடுறீங்களோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி போட்டுங்க. ஸ்லோவில் வச்சு இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வைங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. ஒவ்வொன்றா திருப்பி விட்டுங்க. எந்தெந்த சைடு வேகுது பார்த்து ஒவ்வொன்றா திருப்பி விட்டுங்க. திறந்துக்கலாம். மீன் குழம்பு ரெடி. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க மீன் குழம்பு. பாருங்க, சுவையான மீன் குழம்பு ரெடி. நல்லா வாசனையாக இருக்கு. சூப்பரான மீன் குழம்பு ரெடி. ஓகே, இந்த சைடு மீன் வறுத்துட்டு இருக்கோம். மீன் நல்லா வெந்துருச்சு. மீனை எடுத்துக்கலாம். சுவையான சுட சுட மீன் குழம்பு, காணாங்கத்தை மீன் குழம்பு ரெடி. சுவையான மீன் வறுவல் ரெடி. இப்போ நம்ம சாப்பிட போறோம். வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். ஓகே, ஸ்டவ்வோட சமைக்கிறப்ப கொஞ்சம் லவ்வோட சமைங்க, இன்னும் தூக்கலா இருக்கும். Okay, bye.